Hi friends, welcome to HJ Babys Mom Vlog. இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த வாரம் என்ன vlogனு. எஸ், ஆப்வியஸ்லி நம்ம வீட்டில் இந்த வாரம் சனிக்கிழமை தழு போட்ட vlog தான். ஸோ ஃபஸ்ட்டு குளிச்சு முடிச்சுட்டு நாமம் போட்ட உடனே தான் நம்மளுக்கு அந்த சனிக்கிழமை வைபே வரும். நானும் ரெடி ஆகிட்டு எப்போ மாதிரி நம்ம குட்டீஸையும் ரொம்ப அழகாக ரெடி பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி வீட்டில் சாமி கும்பிட்றதுனால ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ரெடி ஆனாங்க. ரெண்டு பேருக்கும் பட்டு பாவாடை சட்டை தான் போட்டு விட்டுருந்தேன். ஸோ எப்போ மாதிரி நம்ம குட்டீஸையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம குட்டீஸ்க்கு ரொம்ப அழகாக நாமெல்லாம் போட்டு விட்டேன். அவங்க ரொம்ப அழகாக காமிச்சாங்க. அம்மா என்னது இது, என்னது இது, புதுசாக வைக்கிறீங்க பொட்டேங்க அப்படின்லாம் கேட்டாங்க ஜோஷிதா. இன்றைக்கி நம்ம கோவிந்தா சாமி கும்பிட போகிறோம்டா, அதனால தான் நாமம் அப்படின்லாம் சொல்லி போட்டு விட்டேன். ஸோ ரொம்ப அழகாக ரெடி ஆகிட்டோம் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் குக்கிங்க்கே போனோம். எழுந்து குளித்து கிளம்பி நாமெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் குக்கிங்க்கே போனோம். எனக்கு ஆக்சுவலாக இந்த நாமம்லாம் போடும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நான் சின்ன வயசில் இருக்கும்போது நான் நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றாங்க அப்படின்னா ஒரு சொம்புக்கு வந்து நாமம்லாம் போட்டு பூவெலாம் வச்சு நம்மகிட்ட கொடுத்து விடுவாங்க. ஸோ நம்ம அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டேயும் வீட்டுக்கு வீடு போயிட்டு கோவிந்தா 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 அப்படிலாம் சொன்னோன்னா ஒரு ரூபா காயினு இல்லை அரிசி அதெல்லாம் போடுவாங்க. ஸோ அதெல்லாம் அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக போய் கலெக்ட் பண்ணிட்டு வருவோம். அதை வச்சு சாமி கும்பிட்டு அதில் தான் பொங்கல் செஞ்சு தழுக அப்படின்னு போடுவாங்க. ஆக்சுவலாக சின்ன வயசில் இருக்கும்போது எதுவுமே தெரியல. அம்மா இந்த தெரு இல்லாமல் பக்கத்து தெருவுக்குலாம் போயிட்டு வருவா கோவிந்தா செலவா அப்படிங்கிறது ரொம்ப ஜாலியாகவே போச்சு. ஆனால் கொஞ்சம் மெச்சூர்டாக மெச்சூர்டாக அம்மா நான் போகமாட்டேம்மா, அட போங்கம்மா, தம்பியை அனுப்புங்கம்மா, நான் போகமாட்டேன், இவங்க வீட்டுக்கு போகமாட்டேன், அவங்க வீட்டுக்கு போகமாட்டேன் அப்படின்லாம் சொல்லி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்படியே போயிடுச்சு. ஆனால் இப்போ யோசித்து பார்த்தா அதெல்லாம் நல்லா இருக்குல்ல, நல்லா இருந்ததுல்ல, நல்லா பண்ணியிருக்கோம்ல அப்படின்னு தோணுது. ஆனால் என்ன, இப்போ என் குழந்தைங்களுக்கு அப்படி எந்த சான்ஸுமே கிடைக்கல. ஏன்னா இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்மளே சாமி கும்பிட்டுறோம். ஆனால் இன்னும் ஊர் சைட்லலாம் அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னுமே என் அம்மா வீட்டில் எங்கள் ஆயா போயிட்டு வருவாங்க. இப்போது என் ஆயா வந்து எங்கள் வீட்டில் தழு போடுறாங்க அப்படின்னா எங்கள் ஆயா சொம்பு எடுத்துகிட்டு அந்த தெரு ஃபுல்லாக போயிட்டு வாங்கிட்டு வந்து அரிசி வாங்கிட்டு வந்து அதில் தான் சாப்பாடு பொங்க வச்சு தழு போடுவாங்க. ஊர் சைட்லலாம் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. பட் நம்ம இங்கே யார் வீட்டு கதவை தட்டுறது அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்ம இங்கே எதுவுமே பண்ணுறது இல்லை சென்னையில். நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க, நாங்கள் அப்படி தாங்க இன்னும் சாமி கும்பிட்றோம் அப்படின்னு நீங்கள் யாருன்னா இருந்தீங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருன்னா அப்படி இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ஸோ ரொம்ப சூப்பராக வைப்பாக அப்படியே கிளம்பி அடுத்து பூஜை வேலைக்கு தான் போனேன். நான் நைட்டே பூஜை சாமான்லாம் தேய்ச்சி பூஜை சாமான்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ மார்னிங் எழுந்துட்டால் குக் எப்போ மாதிரி என் ரெண்டு குட்டீஸும் சூப்பராக கிளம்பிட்டு நம்ம எடுக்கிற எப்போவும் ஃபோட்டோ ஷூட் அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்கிற 4 ஃபோட்டோவையும் எடுத்துக்கிட்டு அவங்களையும் நிற்க வச்சு வளைச்சி வளைச்சி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க இப்படி போஸ் கொடுங்க அப்படின்லாம் ஃபோட்டோஸையும் எடுத்துகிட்டு அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் பெருமாளுக்கு துளசி தான். ஸோ நம்ம வீட்டு வாசல்லே துளசி இருந்துச்சு. எப்போவுமே நம்ம வீட்டை சுற்றி வந்து துளசி இருந்துக்கிட்டே இருக்கும்.
அங்கேருந்து பறித்து எடுத்துகிட்டு வந்து வீட்டில் பூ இருந்துச்சு, சாமந்தி பூ. ஸோ ரெண்டுமே வச்சு பெருமாளுக்கு பூ கட்டியாச்சு. அப்புறம் நம்ம நிலவாசல்லேருந்து நாமம் போட்டு வந்தாச்சு. ஸோ நாமம் தானே பெருமாள், நாமம் போட்டு வந்து நடு வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டு நம்ம அந்த பெருமாள் பூ வரைவோம்ல, ஸோ அந்த நாமம் வரைஞ்சி சங்கு சக்கரம் அது எல்லாமே வரைஞ்சி ரொம்ப அழகாக அதுக்கு பூவெல்லாம் போட்டு, நான் செவுத்துல வைக்கிறதுனால எனக்கு ஆணிலாம் எதுவுமே இல்லை. நான் என்ன பண்ணுவேன்னா, டேப் இருக்குல்ல, அந்த டேப்பை தான் பூவில் வச்சு அப்படியே ஒட்டி விடுவேன். அது கொஞ்ச நேரம் தான் நிற்கும். அது சாமி கும்பிட்ற நேரம் வரைக்கும் இருந்தால் கூட ஓகே அப்படின்னு தான் அந்த டேப்பை வச்சு தான் ஒட்டி விடுவேன். போடுறதுக்கு முன்னாடி அந்த இடத்த முதல்ல துளசி வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நாமம் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து துளசி வச்சு அந்த இடத்த நல்லா ஃபுல்லாக தேய்ச்சதுக்கப்புறம் தான் நாமம், சங்கு, சக்கரம் எல்லாமே வரைவேன். ஸோ அது இயர்லி இயர்லி அந்த இடம் வந்து அப்படியே ரிஜிஸ்டர் ஆகிருக்கும். ஸோ அதை பார்த்து அப்படியே மேலே அப்படியே ஒரு கோட்டிங் கொடுத்து முடிச்சிருவேன். இந்த வாட்டி வந்து என்ன ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எப்போவுமே நம்ம செய்கிறதா சாப்பாடு எல்லாமே புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், சாம்பார், வடை, பாயசம் எல்லாமே. ஆனால் இந்த வாட்டி என்னென்னா, எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து என்கிட்ட காமிச்சாங்க, எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டோம் அப்படின்னு சொல்லி. அவங்க அந்த காமிச்ச ஃபோட்டோவில் வந்து பெருமாளோட முகம் வந்து இலையில வச்ச மாதிரி படைச்சிருந்தாங்க. இது அழகாக இருக்கே, இது எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்கள் எப்போவுமே வருஷம் வருஷம் இப்படி தான் சாமி கும்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வேணால் இது வரைக்கும் நான் அப்படி கும்பிட்டதில்லை. எப்போவுமே இலையில நம்ம வச்சுருக்க எல்லா சாதத்தையுமே வச்சு பெருமாளுக்கு படைச்சி தான் பழக்கம். இது வரைக்கும் நான் அதை செஞ்சதில்லை. நான் லாஸ்ட் இயரே அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ணேன். பட் லாஸ்ட் மினிட்ல பாப்பாவோட பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் இருந்துச்சு அன்றைக்கி. ஸோ அதுக்கு நான் ஹரிபரியாக போயிட்டு வந்து சாமி கும்பிட்டதுனால அந்த டைம்குள்ளே கும்பிடணுன்றதுனால அப்படியே இலை போட்டு சாமி கும்பிட்டேன். லாஸ்ட் இயரும் பண்ண முடியல. இந்த இயர் கண்டிப்பாக நம்ம அதை வந்து பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளோட முகத்தை வந்து நான் இலையில வந்து பெருமாளோட முகம் வந்து வச்சு அதை நான் சாமி கும்பிட்டேன். அது ரொம்ப ஸ்பெஷல் இந்த இயர். பெருமாளே என் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் நான். ரொம்ப சந்தோஷமாக ப்ளசண்ட்டாக இருந்துச்சு இந்த இயர். எனக்கு சூப்பராக போச்சு. இதெல்லாம் தான் நம்ம செஞ்ச இந்த பிரசாதம். புளி சாதம், லெமன் சாதம், சக்கரை பொங்கல், பாயாசம், சுண்டல், உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல், தயிர் சாதம், ஒயிட் ரைஸ் அண்ட் சாம்பார், வடை. இதான் அன்றைக்கி நம்மளோட மெனு. ஸோ ஒரு பெரிய வாழை இலையாக எடுத்துக்கிட்டேன். பெரிய வாழை இலையில் மேலே கிரீடத்துக்கு வந்து புளி சாதம் வச்சுருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் பண்ண கொஞ்சம் டைம் எடுத்துச்சு எனக்கு, ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால. அது வேறு என்னென்னா, என் ஹஸ்பண்டை முன்னாடி நிற்க வச்சுட்டு கரெக்டாக இருக்கா பாருங்கள், ஷேப் வந்துருச்சா பாருங்கள், அங்கேருந்து நிற்கும் போது கரெக்டாக இருக்கா பாருங்கள், எல்லாமே கரெக்டாக இருக்கா கரெக்டாக இருக்கா கேட்டு கேட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கீழே ஃபேஸ்க்கு வந்துட்டு லெமன் சாதம் வச்சுட்டு இந்த சைடு அந்த சைடு காதுக்கு வந்து ஒயிட் ரைஸ் தான் வச்சுருந்தேன்.
ஸோ மேலே வந்து நாமத்துக்கு தயிர் சாதம் இருக்குல்ல, அந்த தயிர் சாதத்தை வந்து நாமம் மாதிரி வச்சுட்டு அதுக்கு நடுவில் திருசனம் மாதிரி காஞ்ச மிளகா மேலே வச்சுட்டேன். அது நாம மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ரெண்டு கண்ணுக்கு அழகாக பச்சை மிளகா வச்சுட்டு, ஐ மீன் ஐப்ரோக்கு வந்து பச்சை மிளகா வச்சுட்டு, கண்ணுக்கு வந்து கொட்டை பாக்கு இருக்குல்ல, அதை வந்து கண்ணுக்கு வச்சுட்டேன். மூக்குக்கும் ஒரு காஞ்ச மிளகா வச்சுட்டு வாய்க்கும் ஒரு காஞ்ச மிளகா தான் வச்சுருந்தேன். அது அவ்வளோ அழகாக அம்சமாக வந்து உக்காந்துச்சு முகம். எனக்கே வந்து ஃபைனலாக எழுந்து பார்க்கும்போது நம்ம வீட்டுக்கு பெருமாள் வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் அந்த கழுத்தை சுற்றுற மாதிரி அழகாக வடை வச்சு ஃபினிஷ் பண்ணிட்டேன். சுண்டல் மட்டும் மிஸ் ஆச்சு. என்னடா எங்கேயுமே சுண்டல் வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு அந்த சைடு அந்த ஒயிட் ரைஸில் கொஞ்சம் கொஞ்சம் சுண்டல் வச்சுட்டேன். அப்புறம் சங்கு சக்கரம் இல்லாமல் எப்படி பெருமாள், ஸோ இந்த சைடு அந்த சைடு சங்கு சக்கரமும் வச்சாச்சு. சங்குக்கு வந்து தயிர் சாதத்தில் சங்கு மாதிரி வச்சுட்டு அதை சுற்றி வடை வச்சாச்சு. இந்த சைடு சக்கரத்துக்கு சக்கரை பொங்கல் வச்சு அதை சுற்றியும் வடை மாதிரி வச்சாச்சு. ஸோ சங்கு சக்கரம் பெருமாள் எல்லாருமே ரொம்ப சூப்பராக பண்ணியாச்சு. சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு பார்க்கும்போது ரொம்பவே மன நிறைவாக இருந்தது. இந்த வருஷம் நம்ம நல்லபடியாக சாமி கும்பிட்டோம், ஓகே நம்ம வீட்டுக்கு பெருமாள் வந்துட்டார் அப்படின்னு என்னோடய வேண்டுதல் எல்லாத்தையுமே வேண்டிக்கிட்டு எப்போ மாதிரி நல்லா இருப்போம் நல்லா இருப்போம் எல்லாரும் நல்லா இருப்போம் அப்படின்னு வேண்டியாச்சு. என் குட்டீஸ் ரொம்ப ஆர்வமாக அம்மா என்ன சொல்லணும் என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ரொம்ப அழகாகவும் சொன்னாங்க. என்ன அப்படிங்கிறது நீங்களே பாருங்கள்.
கோவிந்தா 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 கோவிந்தா
ஏழுமலையானுக்கு ஒரு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, அலமேலம்மாளுக்கு ஒரு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, பத்மாவதி அம்பாளுக்கு ஒரு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா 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 அப்படின்னு ரொம்ப நிறைவாகவே ஹாப்பியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ எப்போ மாதிரி நம்ம குட்டீஸ் வந்து நாங்கள் பண்ணுறோம் நீங்கள் பண்ணுறோம் அப்படின்னு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்டு முடித்ததுமே முதல்ல வந்துட்டு துளசி தீர்த்தம் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் முதல்ல வந்து துளசி தீர்த்தம் தான் எடுத்து வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்தேன். குட்டீஸ்க்கு, ஹஸ்பண்ட்க்கு, நாங்கள் எல்லாருமே தீர்த்தம் குடித்ததுக்கப்புறமா சாப்பிட உக்காந்தாச்சு. ஸோ செஞ்ச சாப்பாடெல்லாம் நல்லா கட்டு கட்டுன்னு கட்டிட்டு அப்படியே ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு ஈவினிங் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புனோம். ஸோ நம்ம வீட்டு பக்கத்துலேயே பெருமாள் கோவில் இருக்குது, அந்த கோவிலுக்கு தான் போகலாம் அப்படின்னு கிளம்புனோம். அப்படியே ஈவினிங் பெருமாள் கோவிலுக்கு போனால் பெருமாள் கோவிலில் சூப்பராக இருந்தார், அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு பெருமாளையும் கும்பிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு பெருமாளை வந்து ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் வீடியோ எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி அலோவ் பண்ணாங்க. நிறைய பேர் வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாங்க, எடுக்க விட மாட்டாங்க எல்லா கோயிலையும். ஆனால் அந்த கோயிலில் எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப அழகாக இருந்தார் பெருமாள். ஸோ அவரையும் கும்பிட்டு அப்படியே கோவிலை சுற்றி வந்தால் அங்கே கோவிலில் வந்து புளி சாதம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல்லாம் பிரசாதம் செஞ்சிட்ருந்தாங்க. அதுவும் பெருமாள் கோயில் புளி சாதத்துக்கு தனி டேஸ்ட் தான். ஸோ அங்கேயே எல்லா பிரசாதத்தையும் வாங்கி சாப்பிட்டு நைட் டின்னரையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ எங்களோட சாமி கும்பிட்ட டே இப்படி தான் போச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டீங்களா அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.